வணக்கம் நண்பர்களே, welcome to my YouTube channel. என்னோட பேர் வந்து ராமச்சந்திரன். நண்பர்களே, விமான போக்குவரத்து உலகெங்கிலும் உள்ள பல்வேறு நாடுகளை வந்து இணைக்கிறதற்காக பயன்படுத்தப்படுற போக்குவரத்து திட்டங்களில் ஒன்றா இருந்துட்டு வருது. ஆனால் ஒரு சில விமான நிலையங்கள் வந்து நம்ம நினச்சி பார்க்கவே முடியாத அளவுக்கு ரொம்ப ஆபத்தானதாக ரொம்ப வித்தியாசமான இடங்கள்லையும் அமைஞ்சிருக்கு. உலகத்தோட 4 ஆபத்தான விமான நிலையங்களை பற்றி தான் நம்ம அந்த எபிசோடில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா சேனலோட புது அப்டேட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இருக்கக்கூடிய விமான நிலையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ் ரன்வே ஏர்ஃபீல்டு. இது இருக்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா அண்டார்டிகாவில் வந்து அமைஞ்சிருக்கு. இதை கட்டப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 1960. இதோட ஆபத்து காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பனிமூடிய தரையிறங்கும் ஒரு இடத்தை தான் இதோட ரொம்ப ஆபத்தான காரணிகளாக கருதுகிறாங்க. இணையற்ற பயணங்களை தேடுற சாகசக்காரருக்கு அண்டார்டிகாவோட ஒரு பயணம் வந்து அசாதாரண ஒரு பயணத்தை வந்து அளிக்குது. குறிப்பிடத்தக்க வகையில் வந்து அண்டார்டிகாவோட குயின் மவுண்ட் லேண்டில் உள்ள உல்ஃப்ஸ் பாங் ஓடுபாதை நோக்கி ஒரு விமானம் வந்து செல்லும்போது தரை இறங்கின உடனே ஒரு பனிமூட்டமான ஒரு சூழ்நிலையோடு தான் இது வந்து தொடங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கோடை மாதங்களில் மட்டும்தான் இந்த விமான நிலையம் வந்து இயங்கும்னு சொல்கிறாங்க. நியமிக்கப்பட்ட பகுதியில் ஆண்டுதோறும் பனிப்பொழிவு இல்லாத தடையற்ற பாதையை வந்து உறுதி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பனிப்பொழிவு இருக்கிற நேரத்தில் வந்து இந்த விமான நிலையம் வந்து மூடி இருக்கும், மற்ற நேரங்களில் வந்து ஓப்பனாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் நாலாவதாக இருக்கக்கூடிய விமான நிலையம் எது, மூணாவதாக இருக்கக்கூடிய விமான நிலையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Tenzing Hillary airport. Tenzing Hillary airport இது வந்து இருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா Nepal. இது கட்டப்பட்ட ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா 1964. இதோட ஆபத்து காரணிகளாக இதோட உயரத்தை தான் கருதுகிறாங்க. Nepal னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், மலைகள் நிறைந்த பகுதியாக இருக்குது. லூக்லா விமான நிலையம் வந்து பார்த்திங்கன்னா மவுண்ட் எவரெஸ்ட், அதாவது இதை வந்து லூக்லா விமான நிலையம் அல்லது மவுண்ட் எவரெஸ்ட் விமான நிலையம்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. டென்சிங் ஹிலாரி விமான நிலையம் வந்து ஆல்டிபோர்ட்களின் வகைப்பாட்டின் கீழே வருது. சர் எட்மண்ட் ஹிலாரி அப்படிங்கிறவங்களோட மேற்பார்வையில கீழே கட்டப்பட்ட இந்த விமான நிலையத்துக்கு தான் இதோட அவங்களோட பேர் வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த விமான நிலையம் வந்து பெரும்பாலும் வந்து சிறிய விமானங்களுக்கு வந்து சேவை செய்கிற வகையில் வந்து அமைச்சிருக்காங்க. செங்குத்தான ஓடுபாதைகளோட வந்து மலைப்பாங்கான நிலப்பரப்பில் வந்து இந்த Airport வந்து அமைஞ்சிருக்கிறதுனால ரொம்ப ஆபத்தானதாக கருதப்படுது. டென்சிங் ஹிலாரி விமான நிலையம் வந்து மேக்ஸிமம் வந்து பகல் நேரங்களில் தான் நிறைய செயல்படுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நண்பர்களே, நம்ம லிஸ்ட்டில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய விமான நிலையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கவுர்ச்சவல் ஆல்டிஃபோர்ட். இது வந்து இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா france இல் இருக்குது. கட்டுப்பட்ட ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 1962. இதோட ஆபத்துக்கான காரணி எதுன்னு சொல்கிறாங்கன்னா ஓடுபாதையோட நீளம்னு சொல்கிறாங்க. பிரெஞ்சு ஆல்ப்ஸ் மலைகளுக்கு மத்தியில் 6588 அடி உயரத்தில் வந்து இந்த விமான நிலையம் வந்து அமைஞ்சிருக்கு. ரொம்ப உயரமான இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. இதோட ஓடுபாதையோட அதுக்கான நீளம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 1762 அடின்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ளே வந்து அந்த ஓடுபாதையோட நீளம் அமைஞ்சிருக்காங்க. இது வந்து ஆபத்தான விமான நிலையங்களில் வந்து ஒன்றா அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் ஒன்றாவது இருக்கக்கூடிய விமான நிலையம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ரா சர்வதேச விமான நிலையம். இது அமைஞ்சிருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா scotland. கட்டப்பட்ட ஆண்டு எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1936. இதோட ஆபத்துக்கான காரணிகள் எதாவது சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கடற்கரைன்னு சொல்கிறாங்க. இது மேக்ஸிமம் இதோட விமானங்கள் வந்து கடற்கரையை ஒட்டி பறக்கிற மாதிரி, விமானங்கள் வந்து கடற்கரையை ஒட்டி பறக்கிற மாதிரி இதோட விமான நிலையம் வந்து அமைஞ்சிருக்கு. புறப்படுதல், தரையிறங்குதல் ரெண்டுமே வந்து கடற்கரையில் நிகழக்கூடிய ஒரு விமானம்னா ஃபர்ரா சர்வதேச விமான நிலையம் தான். மேக்ஸிமம் இந்த விமான நிலையத்தில் வந்து விமானங்களை வந்து கடல் அலைகளோட ஏற்றம், அதோட ஓட்டத்தால் வந்து கணிசமாக அதோட கண்ட்ரோல் பண்ணப்பட்டு தான் இந்த விமானங்களை தரையிறக்கவும் அதை வந்து டேக் ஆஃப் பண்ணுறதுக்கும் வந்து அதை கணிசமாக கணிச்சு தான் அந்த செயல்முறைகளை வந்து செய்கிறாங்க. ஸோ நம்ம லிஸ்ட்டில் பார்த்த 4 உலகத்தோட ஆபத்தான விமான நிலையங்களை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். நம்ம சேனலில் வர வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.